ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் Samsudeen kitchen show. இன்றைக்கி நம்ம கிச்சன் ஷோவில் பார்க்க போகிற ஒரு பெஸ்ட்டு ரெசிபி என்ன பார்த்தீங்க அப்படின்னா அடை ஊறுகாய் துவையல். பொதுவாக துவையிலே இது ஒரு விதமாக இருக்கும். பொதுவாக அடை ஊறுகாவை பற்றி நான் சொல்லியிருப்பேன். எலுமிச்சம்பழத்தை உப்பு தண்ணீரில் நல்லா ஊற விட்டு அது ஒரு 45 நாள் வச்சு எடுக்கணும். அதற்கான ப்ராசஸ் கூட வந்துட்டு ஆல்ரெடி நம்ம பேசியிருப்போம். அந்த அடை ஊறுகாவையும் பொரிகடலையையும் வச்சா எப்படி வந்துட்டு சேர்த்து வச்சு ஒரு அற்புதமான ஒரு ரெசிபி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு அடை ஊறுகாவை எடுத்துக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 1 கிலோ பொரிகடலையை அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதற்கு ஒரு 10-12 அடை ஊறுகாய் எனக்கு தேவை. அடை ஊறுகாவையும் நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம பழைய துவையல் மாதிரிலாம் இது இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமான துவையல். ஆல்ரெடி வீட்டில் செய்கிற துவையல் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் மிக்சிலே போட்டு அரைப்போம். இங்கே அப்படி கிடையாதுங்க. தனித்தனியாக அரைச்சி எடுத்து தனித்தனியாக பிசைவோம். ஸோ அதுதான் இதனுடைய டேஸ்ட்டே கூட. பொதுவாக அடை ஊறுகாய் நல்ல புளிப்பு சுவை உடையது. தேவைக்கேற்ப அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதிகமாகலாம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அடை ஊறுகாய் மேக் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ கூட நான் பதிவிடுறேன். ஆனால் அதற்கு கிட்டத்தட்ட சில நாட்கள் ஆகும். ஏன்னா 45 நாட்களுக்கு மேலே போனால் தான் அடை ஊறுகாவே ரெடி ஆகும். சரிங்களா? இதோடு சேர்த்து எலுமிச்சம்பழத்தையும் ஒரு 5 சேர்த்துக்கிறோம். ஸோ எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு சாறு புழிஞ்சு எடுத்துக்கிறோம். சரியா? இவ்வளவுலாம் நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நான் வந்துட்டு 1 கிலோ பொரிகடலைக்கு ஏற்ற மாதிரியான அளவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். அதிலிருந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செய்யும் போது நீங்கள் குறைச்சிக்கலாம். சரிங்களா? எலுமிச்சை சாறு நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது ரொம்பலாம் வேணாம். ஒரு 100 பொரிகடலை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை ஊறுகாய் எடுத்தால் போதும். அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சு எடுத்தால் போதும். ஸோ அந்த அளவு குறைஞ்சிடும். நம்ம அதிகமாக செய்யும் பொழுது இதெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். சரிங்களா? இதோடு சேர்த்து வெங்காயம் ரொம்ப முக்கியம், மாசித்தூளும் முக்கியம். மாசித்தூளுங்கிறது கடையில் கிடைக்கும், அது ஒரு வகை மீன். இது கூட நான்வெஜ் டிஷ்ஷு தான். ஸோ மாசி மீனை வந்துட்டு நீங்கள் பொடி பண்ணிக்கலாம், இல்லை பொடியாகவே மாசி தூள்னு கிடைக்கிது, அதை வாங்கிக்கோங்க. ஸோ பச்சை மிளகா அது வந்துட்டு ஒரு 50-100 பச்சை மிளகாவையும் இதில் பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா, தேங்காய் பூவு, அதோடு சேர்த்து தயிர்,
வெங்காயம், மாசித்தூள் மற்றும் அரைச்சி எடுத்த அடை ஊறுகாய்.
வெங்காயம் எவ்வளோ எடுக்கணும்? 1 கிலோவுக்கு நீங்கள் 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட ஒரு 300 கிராம் வெங்காயம் எடுத்தாலே போதுமானது. தயிர் வந்துட்டு நான் ஒரு 1/2 லிட்டர் பாக்கெட்டு ஊற்றுறேன், அதற்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இது போக வேறு என்னெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம், அதில் மாசித்தூள் எவ்வளோ போடணும்? 100 கிராம் மாசித்தூள் போட்டால் போதும். வேறு என்னெல்லாம் இதில் நம்ம ஆட் பண்ணணும்னா வேறு எதுவுமே தேவையில்லை.
வெங்காயம், மாசித்தூள், பச்சை மிளகாய், தேங்காய் பூவு. தேங்காய் பூ எவ்வளோ போடணும் அப்படின்னா ஒரு 2 தேங்காய் அளவுக்கு நீங்கள் துருவி போட்டுக்கணும். அதுக்கு மேலே தேவைப்படாது. வேணால் 1.5 தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுடைய அளவு பொறுத்து. தேங்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்பமாக இருக்கும். அதுவும் அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாயிடும், டேஸ்ட் இருக்காது. ஸோ பார்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, இதுதான் அளவு. இதோடு சேர்த்து வேறு என்ன ஆட் பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொரிகடலையை ஆட் பண்ணுறோம். பொரிகடலை பொடி ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, புளிஞ்சி எடுத்து வச்ச எலுமிச்சை சாறையும் நம்ம இதில் விட்டாச்சு. இப்போ நல்லா பெரட்டணும், அவ்வளவுதான். உப்பை வந்துட்டு டைரெக்டாக விடக்கூடாது, தண்ணீரில் கரைச்சி தான் உப்பை விடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக விட்டிங்கன்னா இது வந்துட்டு நீர் பதத்தில் இல்லை, பசபசன்னு இருக்குது. இதில் நீங்கள் வந்துட்டு கல் உப்பையோ தூள் உப்பையோ போட்டிங்கன்னா அது அங்கங்கே போய் ஸ்டக்காகி நிற்கும். அதுவே நீங்கள் வந்துட்டு தண்ணீரில் கரைச்சி விட்டிங்க அப்படின்னா சமமாக எல்லா இடத்திற்கும் போகும். நல்லா பொரோட்டா மாவை பிசைகிற மாதிரி ஒரு பிசை பிசைஞ்சு எடுத்தால் தான் உப்பு உரப்பு மணம் எல்லா பகுதிக்குமே போகும். இல்லைன்னா ஒரு இடத்துல இனிக்கும், ஒரு இடத்துல புளிக்கும். ஸோ ஜாக்கிரதையாக நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு கலக்கணும். அவ்வளவுதான், வேறு எதுவும் ஸ்பெஷலாக நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. அவ்வளவுதாங்க, நம்ம அடை ஊறுகாய் துவையல் ரெடி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், வேறு எதுவும் தேவையில்லை. நீங்களே செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் புளிப்பு கம்மியாக இருக்கும், இருக்க இருக்க புளிப்பு கூடும். அதனால் புளிப்பு இல்லையேன்னு அதிகமாக வந்துட்டு எலுமிச்சை சாறை ஊற்றிடாதீங்க, அது ரொம்ப புளிப்பாக போயிடும். அடுத்தது வாயில் யாரும் வைக்க முடியாது. அவ்வளவுதான். இதை வீட்டில் நீங்கள் செய்கிறது ரொம்பவே எளிது. பார்த்தீங்கனாலே தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு கரைத்த தண்ணியை விட்டுறேன். இதை தவிர்த்து வேறு எந்த தண்ணியும் விட தேவையில்லை. தேங்காவும் பொரிகடலையும் சேர்ந்தாலே மணக்கும். அதோட அடை ஊறுகாவோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக பச்சை மிளகா, வெங்காயம்னு மாசித்தூளுன்னு சேரும்போது வேறு லெவலில் மணமும் டேஸ்ட்டும் உங்களை இழுக்கும். நெய்ச்சோத்துக்கு இதுதாங்க சூப்பரான ஒரு தோழனும் கூட. எங்கள் வீட்டில் நெய்ச்சோறு செஞ்சால் இது கண்டிப்பாக கொடுப்பாங்க. வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.